Hi friends, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான பெண்களுக்கு தேவையான குறிப்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் சொல்ல போகிற டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நாம் நம்மளோட பூஜை அறையை எப்போவுமே சுத்தமாக வச்சிருக்க வேண்டியது ரொம்பவுமே வந்து அவசியம். நம்ம பூஜை அறை செல்ஃபாக இருந்தாலும் சரி, ரூம்பாக இருந்தாலும் சரி, நல்லாவே ரொம்பவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூஜை சாமானை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது நல்லா தேய்ச்சி சுத்தமாக வச்சுருக்க வேண்டியது ரொம்பவுமே வந்து அவசியங்க. பூஜை சாமானை நல்லா பளிச்சுன்னு தேய்ச்சிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. அது வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பானது. சாமி படங்கள் நம்ம எப்போவுமே வந்து துடைக்கும் போது ஏதாச்சும் ஈரமான துணி வச்சு துடைப்போம். அப்படி துடைக்காமல் நல்ல ஒரு ஸ்ப்ரே அல்லது ரோஸ் வாட்டர் ஏதாவது நல்ல வாசனையுள்ள திரவியம் கொண்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்ல நறுமணமாக இருக்கும். ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணி துடைக்கும் போது சாமியோட அறை வந்து எப்போவுமே வந்து ரொம்பவுமே வாசனையாக நல்ல நறுமணமாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம், வாசலுக்குலாம் மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா? அது நம்ம வெறுமனே மஞ்சள் மட்டும் வைக்காத, அது கூட ஜவ்வாது, சந்தனம் இது சேர்த்து நீங்கள் வைக்கணும். இதுலேயுமே வந்து ரோஸ் வாட்டர் கூட கலந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்பொழுது ரொம்பவுமே வாசனையாக நல்ல நறுமணமாக தெய்வீக நறுமணமாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் விளக்கேற்றுவீங்க இல்லைங்களா, அதை வந்து வெறுமனே நீங்கள் தரையில் வச்சு ஏற்றக்கூடாது. அதுக்கு பதில் நீங்கள் ஒரு தட்டு வச்சு அது மேலே அச்சதன்னு சொல்லுவாங்க, அரிசி போட்டு அதில் மஞ்சள் கலந்து அது மேலே கொஞ்சம் பூவை கலந்து நீங்கள் அது மேலே வந்து விளக்க வச்சு ஏற்றும்போது இது வந்து ரொம்பவுமே சிறப்பானது. இப்படி நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு செல்வ வளம் சிறப்பு எல்லாமே வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். விளக்கேற்றும் போது அதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வெறுமனே பஞ்சுத்திரி மட்டும் போட்டு ஏற்றுவீங்க இல்லைங்களா, அது போல் ஏற்றும் போது அது கூட கொஞ்சமே வந்து கற்பூரத்தை கொஞ்சம் நல்லா நல்லா தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா உடச்சி அதில் நீங்கள் ஏற்றி விட்டிங்கன்னா வாசனையும் நல்ல நறுமணமாக இருக்கும். பச்சை கற்பூரம் எண்ணெயில் மிக்ஸ் ஆகிருக்கு இல்லைங்களா, அது வந்து எண்ணெயை ஊற்றி அதில் பஞ்சு வச்சு நீங்கள் ஏற்றும் போது அந்த திரி கூட சேர்ந்து நல்லா சீக்கிரமாகவே வந்து விளக்கு நல்லாவே எரியும், நல்ல நறுமணமாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வந்து பூஜை அறையில் எப்போவுமே வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது பூஞ்சை இல்லைன்னா வந்து பூச்சிகள் வந்து வந்துடும். அது வராமல் இருக்கிறத தடுக்கிறதுக்காக ஒரு கற்பூரம், அப்படி இல்லைன்னா வந்து கிராம்பு, ரெண்டு கிராம்பு வந்து மஞ்சள் குங்குமத்தில் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா அந்த பூச்சி, இந்த பூஞ்சை பிடிக்கிறது இதெல்லாமே வந்து வராமல் இருக்கும். நம்ம பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்போம் இல்லைங்களா, அதில் வந்து எல்லாருமே வந்து வெறுமனே தண்ணி மட்டும்தான் வைப்பீங்க. அப்படி வைக்காத நீங்கள் அது கூட வந்து கொஞ்சம் துளசி, அப்படி இல்லைன்னா கற்பூரம் இது போல் வந்து நீங்கள் கொஞ்சம் கலந்து வைங்க. வெறுமனே தண்ணி மட்டும் வைக்காமல் இது கூட நீங்கள் துளசி சேர்த்து இருக்கும்போது நல்ல அந்த தண்ணி வந்து ரொம்பவுமே வந்து வாசனையாக நல்ல ஒரு தீர்த்தமாகவும் உங்களுக்கு பயன்படும். நம்மளோட பூஜை அறை வந்து எப்போவுமே வந்து நல்ல கோயிலில் வீசக்கூடிய நல்ல வாசனையாக நல்ல நறுமணமாக இருக்கிறதுக்கு வந்து வாசனை பொருட்கள், அதாவது ஜவ்வாது, பன்னீர் இது போல் ஒரு பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி உங்களோட பூஜை அறையில் வைக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து நறுமணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து வாரம் வாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கொட்டாங்குச்சி அதை வந்து எரிய வச்சு நீங்கள் வந்து சாம்பிராணி கண்டிப்பாக போடுங்க. அப்படி போடும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி எப்போவுமே வந்து உங்கள் வீடு தேடி வருவாள். வீட்டில் இருக்கிற இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இல்லாமல் போகும். சாம்பிராணி புகை போடும்போது நம்ம குடும்பத்துக்கு, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எப்போவுமே வந்து ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு முறை செய்து பாருங்கள். சாம்பிராணி போடுறது ரொம்பவுமே முக்கியமான விஷயம். எல்லாருமே வந்து அவங்க குலதெய்வத்தை எப்பவுமே வந்து வணங்குவாங்க. அப்படி நம்ம வீட்டில் வச்சு நம்ம குலதெய்வத்தை வணங்கும் போது நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்பவுமே வந்து சிறப்பானதுங்க. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவாங்க. இருந்தாலுமே வந்து நம்ம குலதெய்வத்துக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடும்போது இன்னுமே வந்து சிறப்பானது. அடுத்த டிப் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமானதுங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு மண் அகல் விளக்கில் வந்து எப்போதுமே ஒரு கொஞ்சம் சோம்பு, ஏலக்காய், கிராம்பு இது போல் வந்து வாசனை திரவியத்தை கொஞ்சமாக போட்டு நீங்கள் எப்போவுமே வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுருந்தீங்கன்னா அது ரொம்பவுமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு கொண்டு வரும். இது ரொம்பவுமே முக்கியமானதுங்க. இது நல்ல வாசனையும் நறுமணத்தையும் கொடுக்கும். அது கூடவே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் அதை விரட்டும். இதை நீங்கள் வீக்லி ஒன்ஸாவது மாற்றிடுங்க. இப்படி வைக்கும்போது உங்களுக்கு நல்ல நறுமணமும் இருக்கும், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணியை நிரப்பிக்கோங்க. ஜவ்வாது அப்புறம் கற்பூரம் இதை வந்து அந்த தண்ணியில் கலந்துக்கோங்க. இதை கலந்துட்டு உங்கள் கிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவால் அந்த பவுலை வந்து அலங்கரித்து உங்கள் வீட்டு வாசலில் வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வராங்கன்னு சொன்னால் அவங்க மூலமாக ஏதாச்சும் நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து ரொம்பவுமே வந்து தடைப்படும். இது வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பானது. நம்ம வீட்டுக்கு யாராவது கெட்ட எண்ணத்தோடு வராங்கன்னு சொன்னால் அந்த நெகட்டிவ் எல்லாத்தையுமே வந்து இது வந்து தடுக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். விசேஷம் இது போல் இருக்கிற டைம்லேயும் நீங்கள் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை, செவ்வாய் அது போல் டைம்லேயும் வந்து நீங்கள் இது போல் ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்பவுமே உபயோகமானதாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து கற்பூரம் ஏதாச்சும் டப்பாவில் சேகரித்து வச்சிங்கன்னா அது சீக்கிரமே வந்து கரைஞ்சிடுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதை வந்து சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலான்னா, கொஞ்சமாக மிளகு எடுத்து அந்த டப்பாவில் போட்டு நீங்கள் அதை மூடி வச்சிடுங்க. அப்படி வைக்கும்பொழுது சீக்கிரமே கரையாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் எப்பவுமே வந்து அன்னபூர்ணி தாயாரை வச்சு பூஜை அறையில் வச்சு வணங்குறது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயங்க. அதை வந்து நம்ம வழிபடும் பொழுது நமக்கு ரொம்பவுமே வந்து சிறப்பானது. அன்னபூர்ணி சாமியை வந்து நீங்கள் வாங்கி வச்சு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் அரிசியை வந்து நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஒரு ரூபாய் காயினை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மன் சிலையை வந்து வச்சு நம்ம வழிபடணும். இது போல் நீங்கள் வழிபடும் பொழுது உங்கள் வீட்டுக்கு எந்த வறுமையும் வராது.
இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசியை நீங்கள் வாரம் வாரம் மாற்றிடணும். நீங்கள் சமைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த சமையலில் வந்து இந்த அரிசியை வந்து கலந்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த அரிசியை மாற்றிட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறையில் எப்போவுமே வந்து ஒரு சின்னதாக கண்ணாடி வச்சுக்கோங்க. அது முன்னாடி அரிசி, பருப்பு, கொஞ்சம் காயின், ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன பவுலில் போட்டு காயின் வச்சு அது மேலே பூ வச்சு வச்சுக்கோங்க. அரிசி பருப்பு வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு வணங்குறது ரொம்பவுமே வந்து சிறப்பானது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பாதியில் மஞ்சளும் இன்னொரு பாதியில் குங்குமமும் வச்சு நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வாரத்தில் வெள்ளிக்கிழமை அதுவுமா இதை வந்து உங்கள் வீட்டு வாசலில் வச்சிங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவிட்டிஸும் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவிடாமல் தடுக்கும். கண் திருஷ்டி இது போல் எதுவுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வராத நெகட்டிவ் வைப்ஸும் உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் அது வந்து தடுக்கும். இது போல் எலுமிச்சை பழம் உங்கள் வீட்டு வாசலில் வெள்ளிக்கிழமை காலையில் வச்சு பூஜை செய்யுங்க. இது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமானது. நீங்கள் எப்போவுமே விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது வெறுமனே வச்சு கும்பிடாதீங்க. ஏதாச்சும் ஒன்று நெய்வேத்தியம் வச்சு வைக்க வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியம். அதாவது ஒரு டம்ளரில் காய்ச்சின பால், அப்படி இல்லைன்னா கற்கண்டு, எதுவுமே இல்லைன்னா சர்க்கரை, இது போல் ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் ஏதாச்சும் வச்சு அப்புறமா நீங்கள் வந்து வழிபடுறது ரொம்பவுமே வந்து சிறப்பு. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம பூஜை அறையில் எப்போவுமே வந்து ஒரு சின்னதாக ஒரு நம்ம கோலம் போடணும். அதுக்கு அரிசி மாவு கோலம் வந்து நம்ம போடுறது ரொம்பவுமே வந்து சிறப்பானது. அதாவது நம்ம அரிசியை நல்லா அரைச்சிட்டு அதை மாவாக எடுத்து இது கூட வந்து நீங்கள் பன்னீர் இல்லை ரோஸ் வாட்டர், ஜவ்வாது எது வேணாலும் இது கூட கலக்கும்போது அதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து வாசனையை நல்ல நறுமணத்தையும் கொடுக்கும். ரொம்ப பெரிய கோலம் தான் போடணும், சின்ன கோலம் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போல் ஒரு சின்ன கோலமாக போட்டு நீங்கள் அரிசி மாவில் போடுறது வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பானது. இது வந்து உங்களுக்கு கலராக வேணும்னா இந்த கோல மாவுலேயே வந்து இந்த போல் நம்ம ரெடி பண்ணுற அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலராக வரும். இது வந்து இது போல் கோலம் போடும்போது இது வந்து காஞ்ச பிறகு ரொம்பவுமே பளிச்சுன்னு பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் அரிசி மாவு கோலம் போடும்போது இது வந்து ரொம்பவுமே சிறப்பு. மகாலட்சுமி தாயாருக்கு இது ரொம்பவுமே பிடிக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குபேரப்படி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்பவுமே வந்து சிறப்பானது. அது வந்து ஒரு சின்ன ஒரு தட்டு மேலே வச்சு அதில் நம்ம சாதம் வடிப்போம் இல்லைங்களா, அந்த அரிசியை நீங்கள் முழுசாக போட்டு வச்சுக்கோங்க. இது மேலே அரிசி போட்டுட்டு நம்ம வெறுமனே வச்சுருக்கக்கூடாது. அது மேலே ஒரு அஞ்சு ரூபாய் காயினும் ஒரு மஞ்சளும் வைக்கணும். இப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து தனம் தானியம் எப்போவுமே வந்து நிறைஞ்சி இருக்கும். இது போல் அரிசி போட்டு அது மேலே அஞ்சு ரூபாய் காயின் வச்சு நீங்கள் வச்சு பாருங்கள். மேலே ஒரு மஞ்சள் வச்சு பாருங்கள். எப்போவுமே வந்து செல்வ வளம் பெருகி ரொம்பவுமே வந்து சிறப்பாக இருக்கும். இது வந்து ரொம்பவுமே முக்கியமானதுங்க குபேரப்படி. இந்த அரிசியுமே வந்து நீங்கள் வந்து கீழெல்லாம் கொட்டக்கூடாதுங்க. நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு வாரம் வாரம் வீக்லி இந்த அரிசியை நீங்கள் மாற்றிடணும்.
நம்ம பூஜை ரூமில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அது வந்து ஒரே ஒரு விளக்காக வந்து ஏற்றக்கூடாது. எப்போவுமே வந்து நம்ம ரெண்டு விளக்காக வச்சு தான் ஏற்றணும். இரண்டு காமாட்சி அம்மன் விளக்கு தான் வந்து கொண்டு ஏற்றணும். ஒரே ஒரு விளக்கு ஏற்றுறது வந்து நல்லது இல்லை. ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு தான் ஏற்றணுன்றது அவசியம் இல்லை. அது கூடவே வந்து நீங்கள் துணை விளக்கு ஒன்று வச்சு மட்டும்தான் ஏற்றணும். துணை விளக்காக அகல் விளக்கு ஏற்றினா கூட பரவாயில்ல. இரண்டு விளக்குகள் ஏற்றும் போது ரொம்பவுமே வந்து பிரகாசமாக இருக்கும். இது வந்து ரொம்பவுமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சு ஏற்றாதீங்க. கூடவே ஒரு மண் விளக்கு ஏற்றினாலும் ரொம்பவுமே வந்து சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஐஸ்வர்யத்தையும் உங்களுக்கு கொண்டு வரும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம பூஜை அறையில் எப்போவுமே வந்து சாமி படங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பூ வைப்போம் இல்லைங்களா, அதை வந்து எல்லாரும் வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த வெள்ளிக்கிழமை வச்சா அடுத்த வெள்ளிக்கிழமை தான் வந்து அதை எடுப்பாங்க. எப்போவுமே வந்து பூஜை அறையில் பூக்கள் வைக்கும்போது அது அது போல் காயறது வந்து நல்லதில்லை. அதை வந்து நம்ம சீக்கிரமே வந்து அப்புறப்படுத்திடணும். வெள்ளிக்கிழமை வச்சோம்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் அதை வந்து நீங்கள் வந்து மாற்றணும். அது அங்கேயே காஞ்சி அப்படியே இருக்கிறது வந்து நல்லதில்லை. செவ்வாய்க்கிழமை ஒரு டைம் வந்து நீங்கள் பூக்களை வந்து மாற்றி வைங்க. காஞ்ச பூக்கள் இது போல் வந்து ரொம்பவுமே வந்து காஞ்சி இது போ வெத்தலை கூட வச்சுருக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் வந்து மாற்றிடணும். வெத்தலை பாக்கு பழம் வச்சு வைப்போம் இல்லைங்களா, வாழைப்பழம் எடுத்துடுவாங்க. ஆனால் வந்து வெத்தலையுமே வந்து அங்கேயே வந்து காய வச்சு வச்சுருப்பாங்க. இது போல் வந்து ரொம்பவுமே காஞ்சி போன விஷயங்கள், ரொம்ப உடஞ்சதோ இல்லை அழுக்காக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடாது. நம்ம பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து விளக்கு ஏற்றும் போது அது மூலமாக வர அந்த புகை எல்லாமே வந்து படிஞ்சு ரொம்பவுமே வந்து கருப்பாயிடும். இது மாதிரி வந்து கருப்பாக இருக்கிறது வந்து நல்லதில்லை. இப்படி வந்து கறி வந்து படியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம அந்த விளக்கு திரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எண்ணெயில் நல்லா சன்னமாக நனைச்சி நல்லா நனைச்சி உள்ளே தள்ளி எரிய விடணும். அப்படி வைக்கும்போது அதிக அளவில் வந்து புகை வராது. இப்படி புகை வராமல்
விளக்கில் எல்லா இடத்துலையும் வந்து கரி படியாமல் இருக்கும். என்ன வியூவர்ஸ், இது வரலும் நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து உபயோககரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
எல்லாருக்கும் நான் இன்னொரு டிப்ஸ் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். எல்லார் வீட்லேயுமே வந்து நம்ம பச்சை கற்பூரம் வந்து பயன்படுத்துவோம். அது சம்மந்தமான ஒரு டிப்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் வந்து பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அதை வந்து நான் சொல்கிறபடி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் மட்டும் இல்லை, மன கஷ்டங்கள், பல பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வாக இருக்கும். அப்படிப்பட்ட பச்சை கற்பூரத்தை நம்ம எப்படிப்பட்ட முறையில் பயன்படுத்த போகிறோன்றதை பற்றி இந்த தெளிவில் நம்ம பார்க்க போகிறோம். பல பேரும் வந்து இதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. தங்களோட வாழ்க்கையில் வந்து புலம்பிகிட்டே இருப்பாங்க. பல கஷ்டங்கள் வருது, வீட்டில் பல பிரச்சனைகள், நோய்கள், பண கஷ்டங்கள், இது போல் வந்து பல வகையான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அதை பற்றி அவங்க சொல்லும்போது நம்ம கேட்டிருக்கோம்.
இப்படி அதிக அளவில் கஷ்டங்கள், சொல்ல முடியாத அளவில் பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து அதிகமாக இருக்குன்னு சொன்னால் இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு செய்யக்கூடிய சில சின்ன சின்ன வழிமுறைகளை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதை செஞ்சு நீங்களுமே வந்து பயனடைங்க. நம்ம ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் வந்து ஏதாச்சும் ஒரு சிக்கல், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, நம்ம எதாவது செஞ்சோம்னா எதானா எப்போ பார்த்தாலும் தடை வந்துகிட்டே இருக்கிறது. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே வந்து பிரச்சனை, உடல் நோய்களால் பிரச்சனை, இது போல் எதனா வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு வழிமுறையை வந்து நீங்கள் செய்யுங்க. அது என்னென்னா, உங்கள் வீட்டில் ஒரு பித்தளை செம்பு இருக்குது. பித்தளை செம்பு இல்லைன்னு சொன்னால் சில்வர் செம்பு இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நார்மல் வாட்டர், நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த வாட்டரை வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்புறம் அதில் வந்து நீங்கள் பச்சை கற்பூரம் நாலஞ்சு பச்சை கற்பூரங்களை வந்து நல்லா தூள் பண்ணி அதில் நீங்கள் சேர்த்துக்கணும். இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நல்லா கையில் நசுக்கி அந்த தண்ணியில் வந்து நீங்கள் சேர்த்துட்டு கூடவே இன்னொரு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னா மஞ்சள். மஞ்சளுமே வந்து கொஞ்சம் அது கூட நல்லா சேர்த்து கலந்துடுங்க. கலந்துட்டு உங்கள் வீட்டு வாசலில் ஒரு வெட்ட வெளியாக இருக்கிற இடத்துல வந்து இதை நீங்கள் வைக்கணும். நீங்கள் உங்கள் மொட்டை மாடியில் இல்லை வெட்ட வெளிச்சமான இடத்துல வந்து இதை நீங்கள் வந்து வச்சிடணும் ஒரு நாள் ஃபுல்லாக. இது போல் ஒரு நாள் முழுக்க நீங்கள் அதை வச்சுட்டு காலையில் நீங்கள் வாசலில் வந்து தண்ணி தெளிப்பீங்க இல்லைங்களா, அப்போ தண்ணி தெளித்து கோலம் போடுவீங்க. எல்லாருமே இது செய்வோம். இப்படி செய்யும்போது இந்த தண்ணியை அது கூட சேர்த்து கலந்து நல்லா தெளிச்சிருங்க. இப்படி நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் தெளித்து கலந்து இது போல் கலந்து தெளிச்சிட்டே வந்தீங்கன்னா இது போல் பிரச்சனைக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து தீர்வாக இருக்கும். இப்படி நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யும்பொழுது உங்கள் குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வந்து நிலவும். பல பிரச்சனைகள், சண்டைகள் எல்லாமே வந்து சரியாகும். உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களை விட்டு போயிடும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது போல் நீங்கள் தண்ணியில் கலந்து தெளிக்கும்போது ரொம்பவுமே வந்து வாசனையாக நல்ல தெய்வீக நறுமணமாக வந்து இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரில் யாருக்காச்சும் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, ரெண்டு பேரில் யாருக்கு வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது எப்போ பார்த்தாலும் இது போல் இருக்குன்னா நீங்கள் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இதை வந்து செய்யலாம். அது என்னென்னா, நீங்கள் தூங்குறீங்க இல்லைங்களா, உங்கள் பெட்ரூமில் நீங்கள் தூங்கும்போது அதில் ஒரு சின்ன ஒரு தட்டு ஒன்று எடுத்துகிட்டு அதில் வந்து சின்ன இந்த கற்பூரம் ரெண்டு இல்லை மூணு நல்லா உடச்சி ஒரு மூலையில் நீங்கள் அதை வச்சிடுங்க. அப்படி வைக்கும்போது அதுலேருந்து ஒரு வாசம் வருது இல்லைங்களா, அது நல்ல நறுமணமாகவும் இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து அப்படி வைக்கும்பொழுது நல்ல ஒற்றுமை கிடைக்கும். உங்களுடைய மன அழுத்தம் எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு வந்து நல்ல உறவு ஒற்றுமையான முறையில் உங்களால் வந்து இருக்க முடியும். சண்டை சச்சரவு எதுவுமே வந்து இருக்காது.
இந்த கற்பூரத்தோட வாசனம் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக வர வர இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவு எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வந்து குறைக்கும். இதை வந்து இல்லாமல் கூட ஆக்கும். இதை நீங்கள் சின்ன ஒரு முயற்சி தான், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே போல் இன்னொரு விஷயம், நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறீங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் செய்கிறதுக்காக நீங்கள் யோசித்து கிளம்புவீங்க. அப்படி நீங்கள் கிளம்பும்பொழுது உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து சில பிரச்சனை இருக்கும், காரிய தடைகள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு வேணும்னா நீங்கள் குங்குமம், சந்தனம், விபூதி எது வேணால் வைப்பீங்க இல்லைங்களா? நீங்கள் அது வச்சுட்டு போகும்போது அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் நல்லா உடச்சி சேர்த்து வச்சு பாருங்கள். இப்படி நீங்கள் கொஞ்சோண்டு நீங்கள் அதில் கலந்து நீங்கள் வச்சு பார்க்கும்போது உங்கள் மேலே அந்த கற்பூர வாசனம் இருக்கும் இல்லைங்களா? அந்த வாசனை இருக்க இருக்க தெய்வீக மனமாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியத்தில் வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து சக்ஸஸ் கிடைக்கும். நல்ல ஒரு பச்சை அந்த கற்பூரத்துடைய வாசனை அதிகமாக ஆக உங்களுக்கு வந்து தொட்டது எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ந நடந்து முடியும், நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து எளிய முறை தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படிதாப்பட்ட விஷயமா இருந்தாலுமே தடை பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கும். இன்னொரு விஷயம், பல வீடுகளில் வந்து இன்றைக்கி வறுமை அதிகமாக இருக்குது, கஷ்டம், பண கஷ்டம் அதிகமாக இருக்குது. இது போல் இருக்கவங்களுக்குமே வந்து இப்போ சொல்கிற டிப்ஸு ரொம்பவுமே வந்து உபயோகமானதாக இருக்கும். கற்பூரத்தை கொண்டு செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுடைய வறுமையெல்லாம் கஷ்டமெல்லாம் நீங்கும். அது என்னென்னா, நீங்கள் ஒரு பச்சை துணி, ஒரு சின்னதாக வந்து ஒரு பச்சை துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் அதில் கற்பூரம் சேர்த்து கூடவே வந்து அதை கொஞ்சம் நல்லா முடிஞ்சு நீங்கள் அதை வந்து வச்சுக்கணும். இதை உங்கள் கூட நீங்கள் கையோடு எடுத்துகிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணம் வந்து உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு இடத்துல சேர்த்து வைப்பீங்க இல்லைங்களா? அது போல் சேர்த்து வைக்கும்பொழுது அந்த இடத்துல வந்து இந்த மூட்டையாக நீங்கள் கட்டி இந்த துணியை நீங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் வச்சிடணும். இது கூடவே வந்து வெட்டி வேரும் சேர்த்திங்கன்னா அதுவுமே வந்து இன்னுமே வந்து சிறப்பு. இப்படி நீங்கள் வைக்கும்பொழுது உங்களுக்கு இருக்கிற பண தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். உங்களுடைய பண கஷ்டங்கள் வந்து நீங்கும். பல வறுமைகள், உங்கள் குடும்பத்தில் இருக்க வறுமைகள் நீங்கும். இதெல்லாமே வந்து உங்களுக்கு சாதாரண சின்ன சின்ன டிப்ஸ் தான். இது மூலமாக வர மாற்றத்தை நீங்களே வந்து உணர்வீங்க. இது போல் நீங்கள் வந்து இதில் வச்சுருக்க இந்த கற்பூரம், ஏலக்காய் இதை வந்து நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் திரும்ப திரும்ப இதை வந்து மாற்றி வச்சுக்கணும். இப்படி மாற்றி வைக்கும்பொழுது உங்களுடைய எல்லா கஷ்டங்களுமே வந்து நீங்கும் கண்டிப்பாக.
நீங்கள் விளக்கேற்றும் போது அதில் நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்க்கறதுமே வந்து உங்கள் வீட்டில் வந்து நல்ல ஒரு தெய்வீக மனத்தை வந்து கொடுக்கும். இதுவுமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவுமே வந்து பிடித்த வாசம். இப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர்ந்துடும். இது வந்து நான் ஏற்கனவே சொன்னது. அதுபோல் நீங்கள் எப்போவுமே வந்து வெளியே போகும்போது உங்களோட பேக் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு சின்ன கற்பூர துண்டை வந்து நீங்கள் போட்டு போங்க. அது போகும்போதுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் போக எந்த ஒரு செயலையுமே வந்து நல்ல சக்ஸஸ் ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து பச்சை கற்பூரம் நம்ம எப்போவுமே வச்சிட்டே இருக்கணும். பச்சை கற்பூரத்துடைய வாசனைக்கு வந்து எப்போவுமே வந்து நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அதுக்கு இருக்குது. நம்ம வீட்டில் ஏதாவது வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அது போல் இருந்தால் இந்த கற்பூரத்தின் மூலமாக வந்து அது வந்து வெளியேறிடும். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் இருந்தால் இது எல்லாமே வந்து சரி செய்யக்கூடியது. அப்புறம் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் இது எல்லாமே இருந்தால் இந்த பச்சை கற்பூரம் வந்து அதை வந்து விரட்டிடும். அதனால எப்போவுமே பச்சை கற்பூரம் உங்கள் வீட்டில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உண்ற உணவுலையுமே வந்து பச்சை கற்பூரம் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த உணவை வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்குமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. உணவு வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜை வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அப்போல்லாம் வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லாத காலத்தில் வந்து இந்த கற்பூரத்தை பயன்படுத்தி உணவுகளை வந்து கெடாமல் வந்து பாதுகாத்தாங்க. நம்ம பூஜை அறையில் வந்து ஒரு நாலு இல்லை அஞ்சு துண்டு இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம குல தெய்வத்தை வேண்டி விரும்பி நம்ம இதை வேண்டும் பொழுது நமக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுக்கக்கூடிய சக்தியுமே வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு வந்து ரொம்பவுமே இருக்குது. இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் தான் செய்கிறோம். இது மூலமாக நமக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாமே வந்து தீர்றதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இது போல் நான் மேலே கூறியிருக்கிற சில வழிமுறைகள்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாமே தீர்ந்துடும். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங்.